டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டபுள் வீல் போட்ட டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு மங்களா ஹெவி டிப்பர் அப்படின்னு வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க நல்லா ஹெவியான டிப்பர் தாங்க டபுள் வீல் வந்து போட்டிருக்காங்க சேலண்டை பெட்டிங்க கட்டைப்பில் வர்ற பெட்டி தான் இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க பெட்டி இருக்கிற இடம் தஞ்சாவூரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க நல்லா ஹெவியான ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திர மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பீஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே